கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குங்க, செம்ம காமெடியாக இருக்குது. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த ரிப்போர்ட்டரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயய்யா, இவன் யாருன்னு எனக்கு தெரியாது, இங்கே பாருங்க கார்த்திக் தம்பி, வேறு யாராவது கூப்பிட்டு வந்து இவன் தான் நீங்கள் பண்ண சொன்ன ஆள் அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே நம்பிடுவாங்களா? ஆதாரம் வேணும், இவன் என்னை யாருன்னு கூட தெரியாது, இப்படி தான் காசு கொடுத்து ரெடி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிளவி ஓவராக பேச, தாய் கிழவி ரொம்ப பேசுகிற, இரு உனக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த சேட் எடுத்து காமிங்க, அப்போயாவது ஒத்துக்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல அவர் வந்துட்டு ராஜேஸ்வரி வந்துட்டு அவங்களுக்கு அமுச்சு விட்டுருப்பாங்களே ஃபோட்டோ, அதை எடுத்து காமிக்கிறாங்க. ஆத்தா தாய் கிழவி ஒன்றுக்கு நாலு ஃபோட்டோ அமுச்சு விட்ருக்கு, அத்தனை எடுத்துருக்கோல, எந்த பக்கம் திரும்பினாலும் வளைச்சு வளைச்சு எடுத்துருவோம், கேமராமேனே மிஞ்சிரும் போல. அந்த ஃபோட்டோவை பார்த்ததும் வீட்டில் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. மீனாட்சி வேறு அந்த பக்கம் இருந்து குறுகுறுன்னு பார்க்க, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டு பொய் சொல்கிறான் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ மலுப்பை பார்க்க கார்த்தி வந்துட்டு அடித்து சொல்லிடுறாங்க. நான் தான் சொன்னேன்ல இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டு ஃப்ராடுன்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் இதை பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, சம்மந்தி நீங்கள் இதை பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை, என்னென்னலாம் பேசுனீங்க, என் பையன் என்றைக்குமே உண்மையை தான் பேசுவான், அவனுக்கு பொய் சொல்லலாம் தெரியாது, அப்போல்லாம் நான் ஒன்றும் சொல்லி கொடுத்து வளர்க்கலை, மன்னிச்சு விட்டுறேன் அப்படி இப்படின்னு என் பிள்ளையை பற்றி எப்படிலாம் பேசுனீங்க, கடைசியில் பார்த்தா நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, ஆமாம் சம்மந்தி, உங்கள் மேலே இருக்கிற மரியாதையே போயிடுச்சு, நீங்களா இப்படிலாம் பண்ணீங்க, என்னால் இதை நம்ப கூட முடியல, பெரியவங்களாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் பொறுத்து பொறுத்து போனால் இப்படிலாம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அந்த பக்கம் வந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யாவோட அம்மா கேட்குறாங்க. அது எப்படிங்க உங்களை இவ்வளோ சாதாரணமாக விட்டுறது, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. கார்த்தி பார்த்தா கார்த்தியோட ஃப்ரெண்டு அந்த போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்திருக்காங்க. இதை பார்த்தது மீனாட்சி, உனக்கு இதெல்லாம் தேவைதாண்டி தாய் கிழவி, என்ன ஆட்டம் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அந்த திக்கம். இங்கிட்டு வந்துட்டு தம்பி வேணாம் தம்பி, மாப்பிள்ளை நீங்களாவது சொல்லுங்கள் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்ல, அத்தை இந்த விஷயத்தில் உங்களுக்காண்டி நான் பேச போகிறதே கிடையாது, தீபாவோட அப்பா பாவம், நீங்கள் பண்ண காரியத்தால் அவர் இப்போ எந்த நிலமையில வந்து இருக்காங்கன்னு பார்த்தீங்கல்ல, ஏன் அத்தை இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி திட்ட, ஐயோ இவரும் நமக்காக பேச மாட்டார் போல அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி மன்னிச்சிருங்க தம்பி, நான் வந்துட்டு வயசில் பெரியவ, இந்த ஒரு தடவை நான் மன்னிச்சு விட்டுறக்கூடாதா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், புத்தி கெட்டு போய் மன்னிச்சு விட்டுருங்க தம்பி அப்படின்னு சொல்ல, நான் கூட உங்களை மன்னிச்சு விட்டுறலான்னு தான் நினச்சேன், சரி ஏதோ பெரியவங்க இப்படிலாம் பண்ணிட்டீங்க, இன்னொரு தடவை அப்படி பண்ண மாட்டீங்க, ஒரு தடவை வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் எப்போ வந்துட்டு நீங்கள் ஆள் வச்சு கடத்தி ஒருத்தரை வந்துட்டு கஷ்டப்படுத்தணுன்ற அளவுக்கு நினச்சிங்களோ அப்பயே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீங்கள் வெளியில் இருக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது, ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போங்க இவங்களை, இவங்க வெளியிலே வரக்கூடாது அப்படின்னு சொல்ல, சம்மந்தி நீங்களா சொல்லுங்கள் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்ச யாருமே எதுவுமே பேச மாட்டாங்க. அமைதியாக இருக்கா. அந்த அம்மா வந்துட்டு இழுத்துட்டு போகிறாங்க. ஐயோ இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற மாதிரி முறைச்சிக்கிட்டே வந்துட்டு போக ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொடக்கு போட்டு கூப்பிடுறாங்க. ராஜேஸ்வரியும் திரும்பி பார்க்குறாங்க. தீபாவோட அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவருக்கு டைம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கடவுளை வேண்டிக்கோங்க அவர் எப்படியாவது பொழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மிரட்ட அப்படியே ராஜேஸ்வரி வந்துட்டு இவங்க எல்லாரையும் முறைச்சி பார்த்த மாதிரியே அந்த போலீஸ் கூப்பிட்டு போகிறாங்களே அவங்க வந்துட்டு பின்னாடி போயிடுறாங்க. சே இவங்க இப்படி பண்ணுவாங்க நினச்சே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது. நெக்ஸ்ட்டு மேரேஜுக்கு போன ஐஸ்வர்யா வீட்டுக்கு வரணும், அவங்க அம்மாவை இப்படி தர தரன்னு போலீஸ் பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு அந்த எபிசோடுக்காக நான் பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன். ஏன்னா ரெண்டு பேர் கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக போட்டாங்க. தீபாவை வந்துட்டு எப்படிலாம் அசிங்கப்படுத்தி அவங்க குடும்பத்தெல்லாம் பேசி இப்படி வந்துட்டு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணாங்க. ஆனால் ஒன்று நம்ம எல்லாரும் நினச்சது நடந்துச்சு. கார்த்தி எப்படியோ கண்டுபிடிச்சி ராஜேஸ்வரியை வீட்டை விட்டு வெளியில் அமிச்சிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அமிச்சிட்டாங்க. அந்த எபிசோடுக்காக யார் யார் வெயிட் பண்ணுறீங்க, இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க.